தேர்தல் ஆணையம் எங்களை தான் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. இல்லை சீட்டிங் பண்ணிட்டாங்க அட்ரஸை மாத்தி அப்படின்னு சொல்லி ராமதாஸ் தரப்பு வந்து இப்போ தேர்தல் கமிஷனை நாடி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பாமக டாக்டர் ராமதாஸ், டாக்டர் ஆர் அன்புமணி ரெண்டு பேருடைய சண்டை முத்தி கடத்தெருவுக்கு வந்து இதுக்கு அடுத்தது பெரிய அளவுக்கு போயிடுச்சு. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தில் ரெண்டு தாவா பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ரெண்டு தரப்பிலும் வைக்கக்கூடிய வாதங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கட்சி எங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இன்னைய டேட்டுக்கு தேர்தல் ஆணைய கடிதத்துக்கு பிறகு அன்புமணி கை ஓங்கி இருக்கிறது. ராமதாஸ் அதை ஆப்வியஸா விட மாட்டார். இது நான் ஆரம்பித்த கட்சி, நீ வெளியே போறதுன்னா போய்க்கன்னு சொன்னார்ல, அந்த ஸ்டாண்ட்ல தான் அவர் இப்போ வரைக்கும் இருக்கிறாரு.
ஆமா. ம்.
ராமதாஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒரு சைடு. ராமதாஸ் கடிதம் முறையீடு வேற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ராமதாஸ் தரப்பிலிருந்து ரெண்டு பேர் உச்ச இது தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லிக்கே போயிருக்கிறார்கள். அது ரெண்டாவது சீனா பார்க்க வேண்டியிருக்கு. மூன்றாவது தான் நேற்றைக்கு ஜி கே மணியும் அதே போல திரு அருள் இவங்க ரெண்டு பேரும் வச்ச ப்ரெஸ் மீட்டு. அதாவது மாம்பழ சின்னம் பாமக கிட்ட இருக்கிறது உண்மைதான், பாமக தலைவர்கிட்ட. ஆனால் அது அன்புமணி இல்லை ராமதாஸ் தான் அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. நம்ம இப்போ இதை தனித்தனியாக பார்ப்போம்.
இல்லை, இதுல இந்த அட்ரஸ் தான் மாறி இருக்கு, எங்களுக்கு தெரியாமலே கட்சி அட்ரஸை வந்து மாத்திட்டாரு, இப்போ தலைவர்னு தான் சொல்லியிருக்கு, யாருன்னு சொல்லி பேர் குடி குறிப்பிடலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, அதுதான் தெளிவாக அவங்க வைக்கக்கூடியது. இது வந்து லாஜிக்காக பார்த்தா அது ரெண்டு பக்கமும் சரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வந்த தேர்தல் ஆணைய லெட்டரை நம்ம அப்படியே பார்த்தோம்னா இதுவே சிக்கல் இருக்கு.
ம்
தேர்தல் ஆணையம் அந்த மாம்பழத்தை கொடுத்தது இருக்கு இல்லையா, முதல்ல அந்த லெட்டரை பார்த்துருவோம். லெட்டரை பார்த்துட்டு உள்ள இருக்க கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். அந்த லெட்டரில் பெறுநர் அப்படிங்கிற இடத்துல பிரசிடென்ட் பாட்டாளி மக்கள் கட்சி, நம்பர் பத்து திலக் சாலை, டி நகர், சென்னை பதினேழு.
ம் ம்
ஏற்கனவே டி நகரில் பிஜேபி ஆஃபீஸ் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிஸ்ட் அலுவலகம் பக்கத்துலேயே ஒன்றும் பக்கத்தில் ஒன்றும் இருக்குது.
இல்லை இல்லை தெரியாம தான்
அன்புமணியும் டி நகருக்கு பிஜேபி ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே
நம்ம கட்சி தான் சொல்லி அப்படி கொடுத்துட்டாங்களா? தெரியல.
போயிருக்காராங்கிறத நீங்கள் அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ அதில் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு இருக்கு. இதை மட்டுமே முதல்ல ராமதாஸ் தரப்பு எடுக்குது.
ம்
இப்போ தலைவர்னு தான் அனுப்பியிருக்காங்களே, தலைவர் தலைவர் அன்புமணி அப்படின்னு அது வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அவங்க வந்து அப்படியே நுட்பமாக லாஜிக்காக கேட்கறதா அவங்க வைக்கிறாங்க.
ம் ம்
அன்புமணி தரப்பு என்ன சொல்லிட்டு அதுக்கு அடுத்து கீழே இருக்கிற அட்ரஸை பாருங்க, திலக் தெரு டி நகர்ல இருக்கிறது நாங்க தான், இதுல தலைவர்னா அன்புமணி தான், அப்ப அன்புமணி கையில தானே மாம்பழம் இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு லாஜிக் வைக்கிறாங்க. இப்ப இதுக்கு தர்க்கமா பதிலுக்கு கவுண்டரா ராமதாஸ் தரப்பு வைக்கிறது தான் பாமகவுடைய ஆஃபீஸ்னு இருந்தது. இதுக்கு முன்பாக அவங்க சென்னையில வேற ஆஃபீஸ் வச்சிருந்தாங்க.
ம்
தைலாபுரம் அட்ரஸ் தான் அதுக்கு அதுக்கு முன்பாக நிறுவனருடைய இடம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதை எங்களுக்கு தெரியாமலே இந்த தரப்பு மாத்தி கொடுத்துருச்சு. இந்த மாத்தினதே ராமதாஸ் ஐயாவுக்கு தெரியாத, அவருக்கு தெரியாம பண்ண சீட்டிங் அப்படின்னு அதை முதல் சீட்டிங்காகவும், ரெண்டாவது இப்போ இவங்க ஏமாத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்கிற அடுத்த கேள்வி இதையும் வைக்கிறாங்க. அதை விட பெரிய குண்டை ராமதாஸ் தரப்பு போட்ட முதல்ல ராமதாஸ் அவர்கள் எழுதிய கடிதத்தை பார்த்துருவோம். அவர் நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. முதல்ல அவருடைய இவரை வச்சு அவருடைய உதவியாளர், தனி உதவியாளர், பர்சனல் செக்ரட்டரி அவர் சுவாமிநாதன் அவர்களை வச்சு ஒரு கடிதம் போச்சு. அதில் தான் அன்புமணின்னு சொல்லக்கூடியவர் அவராக அவரை நாங்கள் செயல் தலைவராக தான் நியமிச்சிருந்தோம், இப்படி நீக்கிட்டு தலைவராக நிறுவனர் நானே வந்துட்டேன்னு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இது ஆகஸ்ட் மாதம் போகுது.
ம்
அதுக்கு பிறகு தான் செப்டம்பர் அன்புமணிக்கு நீங்கள் தான் தலைவர்னு கடிதம் வருது. ஏன்னா ராமதாஸ் அனுப்பி அதுக்கு ஒன்று நாள் அல்லது அதுக்கு ஒரு நாள் முன்னாடியாக, அதுக்கு ஒரு நாள் பின்னாடி தான் அன்புமணி தரப்புல இருந்து தலைவராக ச பொதுக்குழு கூடி நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம், அடுத்த ஓராண்டுக்கு இவர் தான் தலைவருங்கிற கடிதம் போகுது. இது ரெண்டுத்தையும் வாங்கிட்டு அவங்க அன்புமணி தரப்பை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சுங்கிறது. இதில் இவர் என்ன சொல்றாரு, பாமகவின் உண்மையான தலைவர் நான் தான், பதவிக்காலம் அன்புமணிக்கு முடிஞ்சிருச்சு, பதவி காலம் ஓராண்டு நீடிப்பதாக சட்டவிரோதமாக பொய்யான தகவலை அவர் உங்களுக்கு அனுப்பியிருக்காரு. இது தேர்தல் ஆணையத்தையே தவறாக வழிநடத்தும் செயல்.
ஆ
ஏன்னா தேர்தல் ஆணையத்தையே ஏமாற்றி சீட்டிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறார். எங்கள் தரப்பு தான் நாங்கள் நிர்வாக குழு அமைச்சிருக்கோம்.
ம்
இவர் ஒரு பொதுக்குழு இங்கே கூட்டினார்ல, கூட்டி மகள் காந்திமதி அவங்களெல்லாம் மேடை ஏற்றினாரு, அந்த விஷயம் போச்சு. ஸோ எங்கள் குழுவை தான் நீங்கள் அங்கீகரிக்கணும்னு இவர் ஒரு லெட்டர் எழுதி தேர்தல் ஆணையர்
உங்களையே ஏமாத்திட்டாங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி.
உங்களையே ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. இதை கட் பண்ணோம்னா அன்புமணியை எதிர்த்து ரெண்டு பேர் அங்கே தேர்தல் ஆணையத்துக்கே நேரில் போகிறாங்க. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து கடிதம் அனுப்பிட்டோம், நீங்கள் எதை பரிசீலிக்கலை அப்படின்னுட்டு விரிவான விசாரணை நீங்கள் நடத்தணும்னு இதுவோட அவங்களுக்கு மேலே புகாரோட, அன்புமணி மேலே புகாரோட போயிட்டாங்க. அங்கே போட்டால் தான் பெரிய உண்டு. யார் யார் போயிருக்கா அப்படின்னா பாமக எம்எல்ஏ அருள் அவர்களும், அதே போல் பாமகவினுடைய தற்போதைய ராமதாஸ் தரப்பு பொதுச் செயலாளர் முரளி சங்கர், இவங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்காங்க டெல்லிக்கு. தேர்தல் ஆணையத்தில் அவங்க போய் சொல்லும்போது அன்புமணி ஏமாத்தி தேர்தல் ஆணையத்தில் போய், ஏன்னா நீங்கள் இருபத்தாறில் எலெக்ஷன் வருது, இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி. போன எலெக்ஷனில், அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது கொடுத்த மாம்பழம் பழைய மாம்பழம் கிடையாது.
அது எந்த மாம்பழம்?
வழக்கமாக அவங்க
வழக்கமாக கொடுக்கக்கூடிய மாம்பழம் என்ன மாம்பழம்?
வழக்கமாக அவங்க சின்னம் வச்சிருந்த காலத்து மாம்பழத்தில் மேலே இலை இருக்காது, இதில் இலை இருந்தது.
ஆ
இப்போ இது பழைய மாம்பழம் இல்லை, சின்னத்தை எப்பயோ இழந்துட்டாங்க,
ரொம்ப காலம் ஆகுதுல்ல, இலை வந்து வளராதா என்ன?
துளிர்த்து வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இலை கூட கூட்டணியில் இருந்தப்போ அந்த இலை வந்துச்சாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஆமா ஆமா
இருபத்தொன்னுல இருபத்தி நாலுல தாமரை கூட வந்த பிறகு மாம்பழத்துக்கு மேலே இலை துளிர்க்குது. ஒருவேளை ராமதாஸ்க்கு அந்த உள்ள கிடைக்க இலையோட போய் மாம்பழம் சேரணும்னு இருந்ததுனால வச்சு கொடுத்தாங்களோ என்னமோ தெரியல.
வளர்ச்சி தானே. ஆமா
தைலாபுரத்தில் வச்சு அடித்து வளர்த்துருப்பாங்க, உரம் போட்டு வளர்த்துருந்துருக்கலாம் இலையோட. ஆச்சா, அது இப்போவே அது சொன்னாங்க, இது பழைய மாம்பழம் ஸ்டைலில் இல்லைங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. பிஜேபி கூட சேர்ந்தனால அதை கொடுத்துட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ உங்களுக்கு அங்கீகாரமும் காலி, சின்னமும் காலி. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து அங்கீகாரம் சின்னம் அது வரணும் அப்படின்னா எல்லா தேர்தல்களும் போட்டியிடணும். மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த வாக்குகள் ஆறு எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதோ அல்லது ரெண்டு எம்பி ஜெயிக்கிறதோ அல்லது அந்த கன்சிஸ்டண்ட்டாக எட்டு சதவீத வாக்கு வாங்குறது அப்படிங்கிறதோ தொடர்ச்சியாக அந்த எட்டுங்கிறத மெயின்டைன் பண்ணணும், அல்லது இந்த ரெண்டு எண்ணிக்கையில் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான அந்த விதிமுறைகள்லாம் இருக்குது.
தொடர்ச்சியா எட்டு சதவீத வாக்கு வாங்கணும்.
அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளே மார்க்சிஸ்ட் தவிர சிபிஐக்கு அங்கீகாரம் போயிடுச்சு, தேசிய கட்சிங்கிற அங்கீகாரம். ஏன்னா பல மாநிலங்களில் குறைஞ்சது ரெண்டு அல்லது மூன்று மாநிலங்கள் அந்த மாதிரியான கிளாஸஸ் இருக்குது. அவங்க இந்தியா முழுக்க பரவலான் இருக்கு, எங்கேயும் ஆட்சியிலும் இல்லை. மார்க்சிஸ்டுகள் ஓரளவுக்கு அந்த ஓட்டை மேனேஜ் பண்ணுறாங்க. கேரளா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கும். இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பீகாரில் உங்களுக்கு ஒரு சின்ன பேஸ் இருக்குது. மேற்கு வங்கத்தில் ஓரளவுக்கு எம்மோட சிபிஐஎம்மோட சேர்ந்து சில இடங்களில் வாங்குவாங்க. அங்கே இங்கேன்னு வேறு வேறு இடங்களில் இப்போ ராஜஸ்தான் போன்ற இடங்கள்லாம் இருக்குது.
தமிழ்நாடு. ம்
அந்த தோராயமாக வரதெல்லாம் இந்தியா முழுக்க ஒன்று சேர்க்கும்போது ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வந்தாலும் மாநிலங்கள் அளவில் ரெண்டு மூணு மாநிலங்களில் அவங்களுக்கு இல்லைங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ அவங்களே இழக்கும் போது பாமக அவங்களுக்கு வட தமிழ்நாடு மட்டும்தான், அதுலேயும் வட தமிழ்நாட்டில் எல்லா சீட்லையும் போட்டி போட இடம் கொடுக்க போகிறது இல்லை.
ம்
இவ்வளவு சிக்கல்கள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். போன எலெக்ஷன்லேயும் அவங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இல்லைங்கிறதுனால தான் அவர் கோவம் வந்ததே.
ம்
ஒன்று ரெண்டாவது ஜெயிச்சு ரெண்டு ஜெயிச்சிருந்தோம்னா நம்ம திரும்ப அங்கீகாரத்துக்கு பதிவு பண்ணிருந்தால நாங்கள் ரெண்டு ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த கோபம் தான் இவருக்கு வந்திருந்தது.
ம்
இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிலேயே தாவா இருந்தாலே இப்போ கூப்பிட்டு பண்ண மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குது. எப்படி கொடுத்தாங்கன்னா அன்புமணி தரப்பு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பீகாரில் போட்டியிட போகிறோம்,
இங்கேயே போட்டிடுறது எப்படின்னு தெரியல, இதுல வேற பீகார்ல போறாங்களா?
நீங்கள் தமிழ்நாடு லெவலுக்கு எங்களை சுருக்கி பார்க்காதீங்க, பீகாரில் நாங்கள் போட்டியிடணும், உடனே நீங்கள் இதை தீர்த்து கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போய் அந்த வேலையை ஆரம்பிக்கணும்.
இல்ல எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனும் பார்த்துருப்பாங்க, ஓ இவங்க நம்ம ஆட்கள் தானே, எப்படியும் அங்க வந்து பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க, கொடுத்து தள்ளு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா?
எங்களுடைய தேர்தல் இல்லை. இந்த லாஜிக்கை சொன்னால் அட்ரஸை பார்த்தா திலக் தெரு சென்னைன்னு இருக்குது, பின்கோடு பக்கத்தில் இருக்குது.
ம்
சென்னை பீகாரில் இருக்கா இல்லையான்னு கூட தான் இவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா என்னன்னு நமக்கு புரியல.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சின்னு எழுத்து கூட்டி வாசிச்சிருப்பாங்க. பீகாரில் இப்படி ஒரு கட்சி இருக்கும் போல இருக்குன்னு அவங்க நினச்சிருந்துருக்கலாம்.
இல்ல இந்த கடிதம் அனுப்புனதை தாண்டி பின்னணி வேலைகள் எல்லாம் நடந்திருக்கா இதுக்கு பின்னால?
இல்லை, இப்போ ராமதாஸ் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏன்னா பீகாரில் நடப்பதாக சொல்லி ஏமாற்றி இது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு எக்ஸ்டெண்டுக்கு மேலே நம்மளால் நம்ப முடியல.
ம்
இதற்கு பின்னால் பாஜக இருந்திருந்தால்தான் இவ்வளோ சீக்கிரம் கிடைத்திருக்குங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம் ம்
ராமதாஸ் அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வைக்கலை.
இல்லை, இங்க கூட்டணி வேணும்ல.
சீட்டிங் வருதாங்கிற லெவலுக்கு
இப்ப அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்கு, மற்றவங்க யாரும் உறுதி இல்லை. சரி சேர்த்து விட்டா தானே உங்களுக்கு இந்த கையோடையே பேச்சுவார்த்தைகள்லாம் ஆரம்பிச்சாச்சு, அதிமுக பாமக, இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கேன்.
அதான், அதாவது யார்கிட்ட சின்னம் இருக்கோ அவங்கள கூட கூப்பிட்டுக்கலாங்கிறது தான். நீங்கள் ராமதாஸுமே இன்னைக்கு பெரிய அளவுக்கெல்லாம் மோடியை எதிர்த்து அவரின் நண்பர் நான் நினைச்சா ஜனாதிபதி ஆயிருக்கலாம்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ம்
அவங்களுக்குள்ள சண்டை வந்து கொள்கை சண்டை கிடையாது, அது பங்கு பிரிப்பதற்கான பிரச்சனைங்கிறது வெட்ட வெளிச்சமாக அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டாங்க.
ஆ
அதனால அன்புமணியனுக்கு அங்கீகாரம் அளித்த கடிதத்தை நீங்கள் திரும்ப பெறணும். ஒன்று, தேர்தல் ஆணையம் அதில் தலையிடணும். நீங்களே பல விஷயங்களை செய்யாமல் இருக்கிறீங்க, உரிய விசாரணை நடத்தி எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கணும். அங்கீகாரம் வழங்குறதுக்கு முன்னாடி உரிய விசாரணை நடத்தணும். அப்படின்னா கொடுத்ததை வாபஸ் வாங்கிருங்க, அவங்களுக்கு சின்னமும் இல்லை இதுவும் இல்லைங்கிறதாக தேர்தல் ஆணையத்தினுடைய படிகளை போய் ராமதாஸ் தரப்பு ஏறி தட்டி இருக்கிறது. அவங்க கடிதத்தை வாங்கி வச்சுட்டு சொல்கிறோம் போயிட்டு வாங்க அப்படிங்கிறதோட அதை முடிச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த அளவில் இன்றைக்கு பாமக மாம்பழம் அது அந்த லெவலில் நிற்கிதுன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த பொதுக்குழுவில் கூடி யாரை வந்து முறையாக எடுக்கிறாங்க அவங்க தானே செல்லுபடியாகும் தலைவராகவும் மற்ற பொறுப்புகளுக்கும்.
இப்போ எங்கே சிக்கல் வரும்னா, இது வெறும் தேர்தல் ஆணையத்தோடு நிற்காது, அடுத்து நீதிமன்றத்துக்கு போகுங்கிறது தான் சிக்கல்.
ம் ம்
இது ஒரு முனையில் போட்டிடுறதில்ல. ஆக்சுவலாக தேர்தல் ஆணையத்தை விடவும் நீதிமன்றத்தை விடவும் மக்கள் மன்றம் தான் முடிவு செய்யணுங்கிறது தான் இறுதியான தீர்ப்பாக இருக்க போகுது.
ம்
என்றாலும் எல்லா முனைகளிலும் இவர்கள் மாற்றி மாற்றி இப்போ போட்டி போட போகிறாங்க. இப்போ அடுத்தது தேர்தல் ஆணையம் இதில் கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுவிட்டு அவங்க அங்கே வடை சமோசா சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்குறாங்கன்னா, இதை பார்க்க கண்டுக்கலன்னா இவங்க அடுத்து நீதிமன்ற படிகளுக்கு ராமதாஸ் போவார், ராமதாஸ் தரப்பு போகும். என்னன்னு கிளைம் பண்ணோம்னா, அன்புமணியை தலைவராக தேர்ந்தெடுக்க கூட்டப்பட்ட பொதுக்குழு இருக்குல்ல, அந்த பொதுக்குழு சட்டவிரோதம், அது செல்லாதுன்னு அறிவிக்கணும். பொதுக்குழுவே சட்டவிரோதம்னா எடுத்த முடிவுகள் செல்லாது அப்படின்னு உத்தரவிடணும்னு இவங்க போய் சூட் போட போறாங்கிறது தான் அடுத்த கட்ட விஷயமா இருக்கு.
இல்லை, இதில் கேட்க வேண்டிய கேள்வி வந்து அது எப்படி சட்டவிரோதமாகும்? ராமதாஸ் தரப்பில் சொல்கிற வாதம் வந்து எப்படி சரியான வாதமாக இருக்கும்?
இல்லை, இப்போ இந்த இடத்துல பாமகவினுடைய பைலால என்ன இருக்கு, பாமகவினுடைய கட்சி சட்ட விதிகளில் பொதுக்குழுவை கூட்டுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது?
ம்
நிறுவனருக்கா? அவங்க அவைத்தலைவர்னு வச்சு இல்லை, ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக தான் இவரை போட்டிருந்தாங்க, செயல் தலைவராக.
ம்
ஏன்னா அதுக்கு பிறகுதான் அவர் தலைவராக தான் தொடர்றாரு. பதவிக்காலம் முடிஞ்ச தலைவரால் கூட்ட முடியுமா? இல்லை தலைமை நிலைய செயலாளரா, பொதுச் செயலாளரா, இல்லை பொருளாளரா, இல்லை இவங்க அந்த தலைமை பொறுப்பில் இருக்க அஞ்சு பேர்ல யாராவது மூணு பேர் கடிதம் போட்டு கூட கூட்ட முடியுமா? இது கட்சியினுடைய பைலா சட்ட விதிகளில் என்ன இருக்குங்கிறத நீதிமன்றம் ஆராயணும். ஆனால் நீதிமன்றமோ தேர்தல் ஆணையமோ அதில் பெரும்பாலும் கை வைக்க மாட்டாங்கங்கிறது தான் சிக்கல்.
ம்
ஏற்கனவே நீதிமன்றம் சமரச முயற்சி எல்லாம் செய்து பார்த்ததுங்கிறதையும் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும்.
ஓ ஓ
சமரச முயற்சியெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அன்புமணி தரப்புக்கு தான் அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் போச்சு. ஸோ அது ஒரு தனி விஷயமா இருக்குது. பொதுக்குழு கூட்டக்கூடாதுன்னு போட்ட கேஸ் அது, if I'm not wrong.
ம் ம்
பொதுக்குழு அவரை கூட்டுவதற்கு உரிமை இல்லை, ஏன்னா நான் சொல்லணும் அப்படின்னு அவர் சில விஷயங்களை கிளைம் பண்ணார். அது எதற்காக தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னா, நீங்கள் வந்து ஒரு மனு போட்டிருக்கிறீங்க, இந்த சிவில் வழக்குகளை இந்த சட்ட விதிகளின்படி இந்த மனுவாக போடக்கூடாது, அது வேற மனுவாக போடணுங்கிற மாதிரி டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸில் தான் அது வந்து தள்ளுபடி ஆச்சு. அதை தாண்டி ரெண்டு பேரையும் நான் கூப்பிட்டு பேச பார்த்தேன், முகம் பார்த்து கூட பேசிக்கொள்ள தயாராக இல்லைன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அதை எழுதியிருந்தார்.
ம்
பட் அது ஒரு முயற்சி அவர் ஏன் பண்ணாருங்கிறது விமர்சனமாக சர்ச்சைக்குரியதாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ம்
சட்டத்தையும் தாண்டி இன்டர்பிரேட் பண்ணலான்னு ஒரு சாராரும், அப்படி பண்ணியிருக்க வேண்டாம், புக்ஸ் படியே அவர் போயிருக்கலாம், சட்ட புத்தகத்தில் என்ன இருக்கோ அப்படியே போகலான்னு அது தனியாக விட்டுருந்துங்களேன். பட் நீதிமன்றமும் பதினாறு பஞ்சாயத்துக்காரர்கள் பஞ்சாயத்து பார்த்து நீதிமன்றமும் ஒரு விதமான சமரச முயற்சிக்கு பார்த்து அதுக்கு பிறகும் இது முட்டிக்கிட்டு வந்திருக்குன்னா இது அதற்கு பிறகு தெருவுக்கு போகிறது தான் இப்போ இருக்க ஒரே வழி.
ம் ம்
இப்போ எங்கே சிக்கல் வருதுன்னா, பல்வேறு மாவட்டங்களில் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி அலுவலகம், வன்னியர் சங்க அலுவலகம், இதை யார் கையாளுவது, அது யாருக்கு சொந்தம்னு அன்புமணி தரப்பும் ராமதாஸ் தரப்பும் அங்கங்கே முட்டல் மோதல் பூட்டு போடுறதுன்னு இறங்க தொடங்கி இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
இது சமூக பதற்றமாக அடுத்து மாறுவதற்கான வழி அப்படிங்கிறது உருவாயிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம்
இதுக்கு நடுவில் டிசம்பர் மாதம் பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா சிறை நிரப்பும் போராட்டத்துக்கு வாங்க, அஞ்சு லட்சம் பேர் திரண்டு வாங்கன்னு அன்புமணி அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காருங்கிறத பார்க்குறோம். இது நீதிமன்றத்தினுடைய படிகளுக்கு போவது தவிர்க்க இயலாது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போய் இது முடிகிற வரைக்கும் அவங்களுக்கும் மாம்பழம் கொடுக்காதீங்கன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ராமதாஸ் தரப்பு.
ம்
இன்னும் டேட்டுக்கு பார்த்தா அந்த பொதுக்குழு அது கூட்டப்பட்டது சரி அப்படிங்கிற வகையில் உடனே தீர்ப்பு வரலாம், வராமலும் போகலாம். பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகம் பேர் என் கூட தான் இருக்காங்கன்னு எடப்பாடி அவர்களுக்கு வந்த அந்த கிளைம் மாதிரியும் பண்ண முடியும். ராமதாஸ் இதற்காக அடங்கி போக மாட்டார், அவர் இதை தோல்வினும் ஒத்துக்க மாட்டார். எங்கெங்கெல்லாம் அன்புமணி களம் காண்கிறாரோ எதிர்த்து போட்டி வேட்பாளரை நிறுத்துகிற லெவலுக்கு அது போகும். இந்த தேர்தல் அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டை குறி வச்சு எக்கு தப்பா வாக்குகள் சிதறப்போகுதுங்கிறது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அது யாருக்கு சாதகமாக போக போகுது? ராமதாஸ் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு உள்ளே போய் செய்ய போறாரா? ஏன்னா அன்புமணி இன்றைய தேதிக்கு அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் மூன்றாவது பெரிய கட்சியாக இணைவதற்கு தயாராகி விட்டாருங்கிறது தான் செய்திகளாக பார்க்க முடியுது.
பாஜக சைடு.
சின்னம் வந்ததையும் நம்ம அதனோட சேர்த்து பார்த்துக்கலாம்.
இல்லை, இதில் வந்து ஏற்கனவே வந்து இப்போ பிரச்சனை போயிட்டுருக்கு. நீதிமன்றத்தில் போகும்போது இடைக்கால தடை விதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எலெக்ஷன் நெருக்கத்தில் அப்படி எடுத்த எடுப்பில் சிவில் டிஸ்பியூட்டில் கட்சி சார்ந்த டிஸ்பியூட்டில் செய்ய மாட்டாங்க.
ம்
ரொம்ப ரேரஸ்ட்டாக நடந்தது அதிமுக ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ரெண்டு பேருக்கும் தடையை வச்சுவிட்டு ஒருத்தருக்கு ரெட்டை மின் கம்பம்னுட்டு ரெண்டு லைட் எரியிற இதை போட்டுட்டு இன்னொருத்தருக்கு தொப்பியை கொடுத்தாங்க.
ம்.
ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸில் தான் அப்படி நடக்கும். யாராவது ஒருவருக்கு பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னும் போது தடையில் நீங்கள் அதை சிவில் சூட்டாக நடத்திக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அதை விட்டுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.